அப்பா ஒரு 10 மாடு வளர்த்திருக்காரு, மில் வேலைக்கு போயிருக்காரு, இன்னும் மாட்டு புரோக்கர் வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. இடுப்பில் கட்டுக்கட்டாக பணத்தை கட்டிட்டு கள்ளிக்கோட்டை கேரளாவில் போய் மற்றவங்களுக்கு மாடு வாங்கி கொடுப்பாரு. அப்படிப்பட்டவர் அந்த காசெல்லாம் எங்கே தொலைச்சாருன்னு தெரியாது. தண்ணி தண்ணி தண்ணி, சாராயம், கல், இதுதான் இப்படியே தான் போச்சு. +2 முடித்தோன்னே படிக்க வையின்னு எங்கள் ஆசிரியரே சொல்கிறாங்க, வேலாயுதம் நல்லா படிக்கிற பையன் படிக்க வையின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட இவனுக்கு செலவு பண்ணி என்ன பண்ணுறது, நீ ஒர்க் ஷாப் வேலைக்கு போடான்னு துரத்துனார். துரத்துனார் இல்லை, நானே வெறுத்து போய் எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து குடிச்சிட்டு ஆடி ஆடி எங்கள் அம்மாவை போட்டு சித்திரவதை பண்ணுறது, எங்கள் குடும்பத்தில் இம்சையாக இருக்கிறது, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு படிக்க போகலை அப்படின்னா முடிவு பண்ணி வேலைக்கு போனேன். 2000 ரூபா கூலிக்கு வேலைக்கு போனேன். ஒரு நாளைக்கு 2000 ரூபா. அங்கே போகும்போது நான் கட்டுரை எழுதணும்னு இல்லையா, கதை எழுதுறோன்னு இல்லையா, அங்கே போய் உட்காந்துட்டு கூட ஒரு லேத் பற்றையை உருட்டும் போது, இப்போ சொன்னார்ல பஞ்சர் போடுற மாதிரி அந்த வேலையை செய்யும் போது கூட மண்டையில் இதை கதையாக எழுதுனா எப்படி இருக்கும், கட்டுரையாக எழுதுனா எப்படி இருக்கும், இந்த கதையை எந்த பத்திரிகைக்கு அனுப்பலாம் சொன்னால் நம்ப மாட்டேங்க. ஒரு நாளைக்கு வந்து தாய், குமுதம், ஆனந்த விகடன், இப்படி ஒவ்வொரு பத்திரிகை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 வார இதழாவது வரும். 10 வார இதழும் பிரபல்யமான வார இதழ். மாத இதழ்கள் ஒரு 20 மாத இதழ் ஒரு அமுத சுரபி, கலைமகள், இப்படியெல்லாம் வரும். வார பத்திரிகையில் சாவி, குமுத இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இந்த பத்திரிகைகளை திங்கக்கிழமை எது வருது, செவ்வாய்க்கிழமை எது வருது, புதன்கிழமை எது வருது அப்படிங்கிறது ரொம்ப, நீங்கள் எப்படி செல்ஃபோனில் இன்றைக்கி எதை பார்க்கலாம் எதை பார்க்கலான்னு புரட்டிகிட்டே இருக்கீங்களா, அது மாதிரி அன்னைக்கு அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து அட்டை டு அட்டை படிச்சுட்டு ஒரு 10 50 கார்டு 100 கார்டு போஸ்ட் ஆஃபீஸில் கார்டு வாங்கி வச்சுருப்பேன். அந்த கார்டை வச்சு எழுதி எழுதி அந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் அனுப்புவேன். அந்த பத்திரிகையில் விமர்சன கடிதம் வரும். அந்த விமர்சன கடிதத்தில் கீழே காசு வேலாயுதன் கோவை 16 அல்லது ஒண்டிப்புதூர்னு போட்டிருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்படி படித்து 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 இப்படி எழுதி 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 நீங்கள் என்ன ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சாலும், லேத்தில் வேலை செஞ்சால், வெல்டிங் அடிச்சிட்டு இருந்தால், நைட்டும் பகலும் 48 மணி நேரம், ஒரு நாள் தூக்கம் இல்லாமல் 2 நாளைக்கு ஒருக்கா தூங்கும். அப்போ கூட இந்த புத்தகமும் வாசிப்பும் தான் மண்டையில் ஏறிட்டு இருந்து, எழுத்து தான் ஏறிட்டு இருந்தது. இதனோட பின்விளைவில் தான் கல்கியில் வந்து ஒரு 45 கதையை என்னோ எழுதியிருந்திருக்கேன். 97 கல்கியில் பகுதி நேர நிருபர் பணியை என்னை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 286 பேர் வந்து அந்த கல்கி பத்திரிகைக்கு நிருபர் பணிக்காக விண்ணப்பம் போட்டிருக்காங்க. அவங்க ஒரு விண்ணப்பம் விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் போடுறேன். 28 வயதுக்குள்ளே இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், முழு நேர நிருபர்னா முதுகலை பட்டம் படிச்சிருக்கணும், அப்படி நல்லா கண்டிஷன் போட்டிருக்காங்க. அந்த கண்டிஷன் எதுவும் எனக்கு பொருந்தலை. ஏன்னா எனக்கு அப்போ 32 வயசு ஆயிடுச்சு.
அடுத்தது என்ன, டிகிரி படிக்கலை, எப்படி இருக்கும்? ஆனால் அதில் ஒரு கடைசி வரி ஒன்று இருந்தது, அதுதான் ரொம்ப முக்கியமான வரி. கூடுதல் தகுதி இருப்பின் நிபந்தனைகள் தளர்த்தப்படும்னு ஒரு இருந்தது. அப்போ கூடுதல் தகுதிங்கிறது என்ன? இப்போ உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன்ல, அது என்ன அந்த ஆளுமையா? அன்னைக்கு கல்கியில் நான் 45 கதைகளுக்கு மேலே எழுதியிருக்கேன். ஆனந்த விகடனில் ஒரு 10 கதை, குமுதத்தில், சாவியில், தாயில் ஒரு 10-20 கதை, இப்படி ஒரு நூற்றுக்கணக்கான கதைகள் எழுதியிருக்கேன். அந்த அடிப்படையில் கல்கிக்கு விண்ணப்பம் போடுறேன். அவங்களும் அந்த அடிப்படையில் தான் என்னை தேர்ந்தெடுக்கிறாங்க. 236 பேரில் நிறைய பேர் வந்து டபுள் டிகிரி படித்தவங்க, ஒருத்தர் வந்து அது பேர் என்ன, ஜேர்னலிசம் பல பேர் படித்தவங்க. இதெல்லாம் எப்படின்னா அங்கே போய் சேர்ந்த பின்னாடி நான் இவங்களெல்லாம் இன்டர்வியூ எடுக்க போகும்போது அதில் சம்மந்தப்பட்டவங்க என்னை கேட்டது, எப்படி உங்களை தேர்ந்தெடுத்தாங்க? நானும் விண்ணப்பம் பண்ணியிருந்தேன், எனக்கு டபுள் டிகிரி இருக்குது, எனக்கு வந்து ஜேர்னலிசம் மாஸ்காம் படிச்சிருக்கேன், ஆனால் என்னை எடுக்கலை, உங்களை எடுத்திருக்காங்க, எப்படி எடுத்தாங்க அப்படிங்கும்போது எங்கள் எடிட்டர்கிட்ட கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, 286 அப்ளிகேஷன் வந்ததில் 2 பேர்த்த செலக்ட் பண்ணோம், 2 பேர் நீங்கள் வந்தீங்க, ஒருத்தர் நீங்கள் மட்டும்தான் இன்றைக்கி பத்திரிகை நிருபராக இருக்கிறீங்க, இன்னொருத்தர் 6 மாதத்தில் ஓடி போயிட்டார் அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் வித்திட்டது எதுனா வாசிப்பு. வாசிப்பு தான் நம்மளை எழுத தூண்டுச்சு. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டீச்சர் வாத்தியாருக்கு வந்து வந்தால் பாடம் நடத்தணும், கையில் குமுதம் ஆனந்த விகடன் அப்படிங்கிற மாதிரியான புத்தகங்கள் இருந்துன்னா பேரண்ட்ஸ் வந்து திட்டியே தீர்ப்பாங்க. இந்த வாத்தியார் என்னத்தை போய் கற்றுக் கொடுத்துட்ருக்கா, எப்போ பாரு அந்த குழந்தைகளை எல்லாம் படிங்க என்னமோ பண்ணுங்கன்ட்டு அவங்க பாட்டு குமுதம் ஆனந்த விகடன் படிச்சுட்டு இருக்காங்க. குமுதம் ஆனந்த விகடன் படித்தா பிள்ளைங்க பூரா கெட்டு போகும், பசங்க பூரா கெட்டு போகும், அதில் என்ன நல்ல படமாக போடுறானுங்க, கன்றாவியாக கதை எழுதுறானுங்க, கன்றாவியாக புத்தகம் படிக்கிறாங்க, புத்தகத்தில் எழுதுறாங்க. இப்படி தான் அன்னைக்கு பேசுகிறாங்க. உங்களுக்கு எப்படி செல்ஃபோனில் வந்து கண்டதாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்போ கண்டதாக வந்தது அப்படிங்கிறது தான் அன்னைக்கு இருந்த தாட். ஆனால் இன்னைக்கு குமுதமாவது படிங்க, கல்கியாவது படிங்க, விகடனாவது படிங்க, எதையாவது ஒன்று படிங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள்ளே போயிருக்கோம். பார்த்தீங்களா? 3 பேர் கை தூக்குனீங்க இல்லையா, 4 பேர் தானே கை தூக்குனீங்க. உங்களை வந்து எத்தனை வயசில் படிக்க ஆரம்பிச்சிங்க, என்னென்ன படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப பின்னாடி போயிடுவோம். ஏன்னா இப்போ தான் 2 புக்கு படித்தேன், இப்போ தான் ஆசிரியர் சொல்லி ஒரு புத்தகம் படித்தேன். இதுதான் கல்லூரியில் எங்கே போனாலும். இதுக்கு காரணம் நீங்கள் அல்ல, இந்த சமூக சூழல், இந்த சமூகம் டெக்னாலஜி எங்கேயோ போய் நம்மளுக்கு எதையோ தூக்கி தூக்கி தள்ளி விட்டுட்டுருக்கு. படிக்கிறதுக்கு இப்போ வந்து நான் முந்தியெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசுகிறதுக்கு வர்றதுன்னா ஆளுமை பண்பை பற்றி ஒரு 10 புத்தகத்தை எடுத்து பார்த்து குறிப்புகள் எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நாளாவது மெனக்கிட்டு அதை படிச்சுட்டு தான் வந்து உங்ககிட்ட பேசணும். இப்போ அது இல்லை, கூகுளில் போய் சர்ச் பண்ண ஒரு அரை மணி நேரத்தில் பேசிட முடியும். கூகுள் தான் தெய்வம் நம்மளுக்கெல்லாம், அப்படி ஆயிருச்சு. ஆனால் அதில் நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த நல்ல விஷயங்களை முழுமையாக பயன்படுத்துங்கிறதுக்கு தான் இந்த செல்ஃபோனை இந்த ஸ்டாண்டில் மாட்டிட்டு இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
எழுத்து ஆளுமைகளை பற்றி நம்ம பேச வந்துட்டு நம்ம இதையெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா, என்னோடய அனுபவத்திலிருந்து சொல்லும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதுக்காக நீங்கள் குரூப் 1 எழுதக்கூடாது, குரூப் இதெல்லாம் வெறித்தனமாக நீங்கள் படித்து எழுத வேண்டிய விஷயங்கள். 8 கோடி ஜனத்தொகை தமிழ்நாட்டில், 8 கோடி பேர் அரசு வேலைக்காக போக போகிறோம். ஒரு சாதாரண ஒரு கண்டக்டர் பணிக்கு 500 1000 வேக்கண்ட் இருக்குதுன்னா 50,000 பேர் விண்ணப்பிக்கிற அரசு பணிக்கு. ஒரு 500 வேக்கண்ட் இருக்கக்கூடிய கண்டக்டர் படிக்க அப்படின்னா IAS IPS எவ்வளோ கடினம். அதுக்கான மெமரி பவர், அதற்கான சக்தி உங்களுக்குள்ளே இருக்குதான்னு பரீட்சை பண்ணி பார்க்கறதுக்கான பருவம் இது. எங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு கிடைக்காத விஷயம் எது? என்னதான் சம்பாதிச்சாலும் கடைக்கு போயிடுறது, கள்ளு சாராயம் குடிக்கிறது, இப்படியானது. அதல்ல இப்போ உங்களுக்கு வந்து தேடி வருது இதெல்லாமே. இன்றைக்கி எல்லாமே கைடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு செல்ஃபோனுக்குள்ளே எல்லாமே இருக்குது. நல்லது அதுக்குள்ளே தேடுனீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கான ஆளுமை பவர் அதுக்குள்ளேயே வந்துட்டுருக்கும். அந்த எழுத்தாளுமை அப்படிங்கிறது வந்து வெறும் ஆளுமை மட்டும் இல்லை, எழுத்தாளுமைங்கிறதுக்கு வாசிப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நீங்கள் வாசிக்காத போது எழுத்துக்குள்ள ஆளுமைகளை நீங்கள் விவரிக்கவே முடியாது. ஒரு மேலாண்மை பொன்னுசாமி அப்படிங்கிறவர் 5ஆம் கிளாஸ் படித்தவர், ஜெயகாந்தன் 8ஆம் வகுப்பு படித்தவர். ஜெயகாந்தன் மாதிரியான ஒரு எழுத்தாளர் இன்னும் தமிழில் தோன்றவே இல்லை அப்படின்னு அடித்து பேசுகிற அளவுக்கு அவருடைய விஷயங்கள் இருக்குது, அவருடைய எழுத்துக்கள் இருக்குது. மேலாண்மை பொன்னுசாமி சாகித்ய அகாடமி வாங்கினார். சாகித்ய அகாடமி வாங்கக்கூடிய மேலாண்மை பொன்னுசாமி என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்போ நான் இதெல்லாம் உங்கள் முன்னாடி வந்து சாதாரணமாக உங்கள் கூட இதையெல்லாம் விரிச்சிட்டு ஓடி ஓடி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற காரணம் மேலாண்மை பொன்னுசாமி. மேலாண்மை பொன்னுசாமின்னு ஒரு எழுத்தாளர் வந்து 1986 அல்லது 87 86ல் ஜனரஞ்சனின்னு ஒரு பத்திரிகையில் கதை எழுதுறாரு. அந்த கதை வந்து சிறந்த சிறுகதையாக பரிசு பெறுது. அதே புத்தகத்துக்கு நான் கதை எழுதியிருக்கேன், என்னோட ஆறுதல் பரிசு பெறுது. அதுக்கு அடுத்த மாதத்தில் கல்கியில் ஒரு போட்டிக்கு, கல்கி போட்டியில் நான் தொடர்ந்து சிறுகதை எழுதுவேன். அதுக்கு அவரும் எழுதியிருக்காரு, நானும் எழுதியிருக்கேன். 3 சிறுகதை எழுதுகிறேன், 3 சிறுகதையும் திரும்பி வருது, அச்சு கெடுக்கலை. ஆனால் மேலாண்மை பொன்னுசாமின்னு ஒருத்தர் முதல் பரிசு வாங்குது. அன்னைக்கு 1000 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு அன்னைக்கு ஒரு பவுன் வாங்கலை, இன்றைக்கி 60,000 ரூபாய்க்கு சமம். எனக்கான கோபம் என்னென்னா, கல்கியில் நான் 40, 45 கதை எழுதியிருக்கேன். என்ன மாதிரி ஒரு காலோட கதையை வந்து போட்டியில் தேர்ந்தெடுக்கலை. ஆனால் மேலாண்மை பொன்னுசாமி நான் யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவர் யாருன்னே தெரியாது. கல்கியில் இது வரைக்கும் அவர் கதையே வந்ததில்லை. எப்படி இப்படி ஆளோட கதையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கோபம். ஏன்னா நம்மளுக்கே ஒரு நம்ம டீச்சர் வந்து குட் கேர்ள் குட் பாய்ன்னு பாராட்டிட்டு பாராட்டிட்டு திடீர்னு வெளியிலேருந்து புதுசாக ஒரு ஆளை வந்து சிறந்த ஒரு மாணவின்னு தேர்ந்தெடுத்தா கோபம் வரும் இல்லையா? அந்த மாதிரியான கோபம். அப்போ அந்த முதல் கதையை இங்கே நான் ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்ச ஒரு ரைட்டர் ஒருத்தர் படிக்கிறாரு. வேலாயுதா இதை படித்து பாருன்னு கொடுக்குறாரு. என்ன சார் அவர் எழுதிட்டு போகிறார் அப்படிங்கிற, படித்து பாரு, இது மாதிரி கதைகள் தான் நீ எழுத வேண்டிய கதை அப்படிங்கிறார். சிபிகள்னு ஒரு கதை. அதுக்கு முன்னாடி அந்த ஜனரஞ்சனியில் வந்த சுயரூபங்கிற கதையை படித்தேன். அடே அப்பா, அப்படி ஒரு தெரிப்பு, அப்படி ஒரு சோகம், அப்படி மனுஷன் எழுதவே முடியாது அப்படிங்கிறது என்னோட எழுத்தையே மாற்றி கொடுத்த கதை மேலாண்மை பொன்னுசாமியோட கதை. அந்த கதை எப்படிப்பட்ட கதை? சுயரூபம்னு ஒரு கதை மட்டும் சொல்கிறேன். அம்மா அப்பா, அம்மா வந்து அப்பா இல்லை, ஒரு அக்கா சின்ன பொண்ணு, அவள் 6 வயசு, ஒரு குட்டி பையன் முத்துன்னு ஒரு பையன், அவன் 5 வயசு, 1ஆம் கிளாஸ் போகிறான். இவ காட்டு வேலைக்கு போகிறா, புருஷன் இல்லை. போய் காட்டு வேலையில் செய்யும்போது இந்த பையன் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு அழுதுட்டு வர்றான். என்னமோ அவன் காசு கேட்குறான், இல்லைன்னு சொல்லி போடா அக்கா கூட்டிகிட்டு போவா போடா போடான்னா போக மாட்டேங்கிறான், அடித்து அனுப்புகிறான். திரும்பி வரும்போது பார்த்தா திடீர்னு அவ காட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரேஷனில் அரிசி போடுறாங்க, ரேஷனில் மண்ணெண்ணெய் ஊற்றுறாங்கன்னு இவ காட்டு வேலையை விட்டுட்டு ஒடியாடுறான். வீட்டில் அவ்வளோ வறுமை கொடுமை இதையெல்லாம் அவர் சித்தரிக்கிறார். அந்த வறுமை கொடுமையோடு அவர் வெளியே வரும். அந்த குழந்தை இவ காட்டு வேலையில் விட்டுட்டு பாதி விட்டுட்டு இன்னைக்கு விட்டால் ரேஷனில் பொருள் கிடைக்காதே, ஏற்கனவே நம்ம இது மாதிரி தப்பி போச்சே அப்படின்னு சொல்லி அதை வாங்குறதுக்கு வர்றா. 5 மணி ஆனால் ரேஷன் கடைக்காரன் பூட்டிட்டு போயிடுவானே, என்ன பண்ணுறதுன்னு அடித்து பிடிச்சி வரும்போது இந்த பையன் அழுதுட்டு வருவான். கண்ணெல்லாம் தேம்பி இது கண்ணெல்லாம் தண்ணி வடிஞ்சு அம்மா எனக்கு இதை குடு குடுன்னு ஏதோ அடம் பிடிப்பான். அதை கேட்கவே மாட்டா. இரு இரு வர்ற போய் ரேஷனில் பொருள் வாங்குறேன்னு கேட்க மாட்டா. காலை பிடிச்சிட்டு அழுவான். 2 முதுகில் சாத்திட்டு அந்த பொருளை எடுத்து இந்த பொருள் வாங்குறதுக்கு அந்த பைய எடுத்துட்டு உட்கார்றா அப்படின்னு சொல்லி அங்கே திண்ணையில் தள்ளி விட்டுட்டு அந்த பொருள் வாங்குறதுக்கான பையை எடுத்துகிட்டு வருவான். வந்து ரேஷன் கடையில் வந்து கெஞ்சுவா. ரேஷன் கடைக்காரன் பூட்டிகிட்டு இருப்பான். பூட்டும் போது கெஞ்சி எனக்கு இந்த வருஷம் இன்னைக்கு போடலைன்னா நாளைக்கு கஞ்சி காய்ச்ச முடியாது சாமி போடு அப்படின்னு சொல்லி கெஞ்சி திரும்ப கதவை திறக்க வச்சு அந்த பொருளை வாங்குவான். வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போதான் யோசிப்பா, ஐயோ முத்து என்ன பண்ணுறானோ, அவனை அடிச்சில் படுக்க வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா அந்த முத்துங்கிற பையன் விரலை சூப்பிட்டு அப்படி கண்ணில் இது வச்சு அந்த கண்ணில் தார தாரையாக தண்ணி வந்துருக்கு. அப்படியே கட்டிட்டு அணைச்சிட்டு அழுவான். ஐயோ சாமி என்ன வன்கொடுமை, உன்னை போட்டு அடிச்சிட்டனே அப்படின்னு. எப்படி இருக்கு பாருங்க, ஒரு தாயோட மனசை அப்படி உருக்கி இருப்பார். இதில் இந்த கதையில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது முதல் வரி. அந்த கதையுடைய முதல் வரி எப்படி இருக்குன்னு தெரியுமா? முத்து என்றால் பூவனத்துக்கு உசுறு, அவள் அண்ணன் முத்துவின் அச்சு அவன்.
பருத்தி மார் ஏற்றி குடை சாய்ந்து அதன் சக்கரத்தடியில் சிக்கி, வண்டியின் சக்கரத்தடியில் சிக்கி செத்து போனானே இவன் பூவனத்தின் அண்ணன். அந்த அண்ணன் முத்துவோட அச்சு அவன். அதனால தான் முத்துனா அவ்வளோ உசுருன்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட உசுறு குசுறான பையனை இந்த பொருளாதார சூழ்நிலையில் ஒரு ரேஷன் அரிசி கஞ்சி வாங்கிறது கூட வக்கில்லாத ஒரு பெண்ணு அதை அடிச்சுட்டு வந்து திரும்பி போகும்போது எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எல்லா தாய்களும் அனுபவிச்சதை ஒரு ஆண் தாய் அப்படித்தான் சொல்லுவது மேலாண்மை பொன்னுசாமி. ஒரு ஆண் தாய் என்னை கவர்ந்துட்டார். எழுதுனா இனிமேல் இந்த மாதிரி கதை தான் எழுதணும். வைராக்கியமாக இருந்தேன். தொடர்ந்து அதுக்கப்புறம் எழுதினேன். எல்லாமே அப்படி மேலாண்மை பொன்னுசாமி கதையுடைய சாயலில் வந்துச்சு. ஒரு கட்டத்தில் மேலாண்மை பொன்னுசாமி பார்க்கணுன்னு நினச்சேன். அவர் இங்கே கோயம்புத்தூர் வந்தார். அவர் கட்டி தழுவிட்டார். என்ன வேடிக்கைன்னா, அந்த ஃபங்க்ஷன் இது மாதிரி நடக்குது, ஒரு மாநாடு. அந்த மாநாட்டில் எங்கேயும் இங்கே மேலாண்மை பொன்னுசாமி வந்திருக்காராமாங்கிறாங்க அப்படின்னு கேட்குறேன். அப்போல்லாம் எனக்கு ஒரு எழுத்தாளன்னா ஒரு பெரிய மதப்பு இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ஒளிவட்டம் போட்ட மாதிரி இருப்பேன். கேட்கும்போது அங்கே தான் இருந்தார், அங்கே தான் இருந்தாருங்கிறாங்க. நானும் போய் தேடுறேன். ஐயோ, இங்கே தான் சாம்பார் ஊற்றிட்டு இருந்தார், இங்கே தான் ரசம் கொட்டிகிட்டு இருந்தார், இங்கே சாப்பாடு போட்டு இருந்தாருங்கிறார். தலப்பா கட்டு கட்டிட்டு வேட்டி மடித்து கட்டிட்டு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிட்டு இருந்தார் அந்த எழுத்தாளர். எழுத்து ஆளுமை எங்கே இருக்குன்னு பாருங்க, எழுத்துல தானே இருக்குது. அவர் வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருந்தா பாருங்க. அவ்வளவு கந்தர்வன் ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் வந்து தாசில்தாராக இருந்து ஓய்வு பெற்றார். அவர் இறந்துட்டார். அவரும் இதே மாதிரி தான். அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு ஒரு அமைப்பில் நான் போய் சேர்றதுக்கான காரணமே அவ்வளவு எளிமையான எழுத்தாளர், எழுத்தாளன் அப்படிங்கிற ஒரு மமதையோ அகங்காரமோ இதோ இல்லாத ரொம்ப தன்னடக்கமான எழுத்தாளர்கள் நிறைஞ்ச இடம். ஒரு எழுத்துங்கிறது என்னன்னா